ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் தான் இருக்கோம். குருநாதசாமி கோவிலில் வந்து தேர் திருவிழா காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக நாங்களும் அந்த 10 மணிக்கு வந்துட்டோம். பட் இருந்தாலும் தேர் பார்த்தீங்கன்னா கோவிலேருந்து இப்போது மெயின் ரோட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த டேங்க் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி தான் கோபுரம் தெரியுது பாருங்க, அதுதான் கோவில். அந்த கொடிக்கம்பம் பாருங்க, கொடிமரம் நட்டுருக்காங்க. அந்த பூச்சாட்டுறப்போ அந்த கம்பம் நடுவாங்க. அது கூட்டம் பார்த்தீங்கன்னா இப்போவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி ஆயிடுச்சு காலையிலேயே. நல்ல கூட்டம். கிட்டத்தட்ட இந்த கோவிலேருந்து, அதாவது மடப்பள்ளி அப்படிம்பாங்க, புதுப்பாளையம், ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் புதுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் மடப்பள்ளி. இந்த மடப்பள்ளியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வனம் இருக்குது, குருநாதசாமி கோவில் வனம். இப்போ அங்கே தான் இந்த தேர் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 தேர் கொண்டு போவாங்க. இப்போது கடைசியாக நம்ம பார்க்குறது வந்து குருநாதசாமி. அதற்கு முன்னாடி ஒரு தேர் போயிட்டுருக்கு, அது வந்து பெருமாள் சாமி. அதற்கு முன்னாடி வந்து ஒரு தேர் போயிட்டு சின்ன தேர், அது காமாட்சி அம்மன். மொத்தம் 3 தேர்னு வச்சுங்களேன். குருநாத சுவாமி, பெருமாள் சுவாமி, காமாட்சி அம்மன், மொத்தம் 3 தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா இந்த அந்தியூர் ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இந்த புதுப்பாளையம் ஒரு கிராமத்தில் இந்த 3 தெய்வங்களும் இருக்குது ஒன்றா. ஃப்ரெண்ட்ஸ் சும்மா செம்ம கூட்டம். பட் இந்த தேரை தூக்குறதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே இந்த டிஷர்ட்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் மைசூர்லேருந்தே வருவாங்களாமா. கிட்டத்தட்ட 100-200 பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேருக்காகவும் வருவாங்க. பட் இது எதுக்காகன்னு தெரியல, ஒருவேளை அந்த காலத்துலேருந்தே வந்திருப்பாங்க. அவங்க பரம்பரை பரம்பரையாக அந்த தேர் தூக்குறது அவங்க தான் வந்துட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக சரியாக இருக்குது. நாங்கள் ஆக்சுவலாக வந்துட்டோம். நான் முன்னாடியே வரலாம் பார்த்தா டைம் கிடைக்கல, வர முடியல. மக்கள் கூட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. காலையிலே இந்த 10 மணி டைம்லேயே செம்ம கூட்டம். பட் கடை வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க, சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தேர் தூக்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வெயிட் இருக்கும். அதெல்லாம் தூக்குறதுக்கு 100 to 150 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. பட் நாமெல்லாம் ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சப்பாரம் அந்த தேர் தூக்கிட்டு போகும்பொழுதெல்லாம் வந்து சின்ன தேராக தான் இருக்கும், அதை தூக்கிட்டு போயிருக்கோம். பட் இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான வெயிட்டாக இருக்கும். பட் இதுக்கோசரமே வந்து இந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்த்துக்கள். இந்த தேர் வந்து சொன்ன பார்த்தீங்கன்னா குருநாத சுவாமி, இந்த தேர் தான் போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தேர் போயிட்டுருக்கு, அதையும் போய் பார்க்கலாம். கொஞ்சம் வேகமாக முன்னாடி போவோம். பட் கூட்டம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பா சேவா சங்கம் பார்த்தீங்கன்னா இங்கே குடிநீர் பந்தல் வச்சுருக்காங்க. இவங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக எல்லாமே தண்ணீர் இலவசமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வாட்டர் பாட்டிலையும் ஃபில் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த தண்ணீர் பந்தல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தூரி போடுறதுக்கு முன்னாடி பாலம் ஒன்று இருக்கும். இந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாலத்துக்கு முன்னாடியே தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பருகிக்கலாம். நீங்கள் பாட்டிலில் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டிலேருந்து 2 பாட்டில் கொண்டு வருவாங்க. அதிகபட்சம் காசு கொடுத்து வாங்க முடியாது. பாராட்டுகள் ஐயப்ப சேவா சங்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பாலத்தை தாண்டி போயிட்டுருக்கோம். பட் இங்கே தான் பார்த்தீங்கன்னா அதிகமான இந்த மாட்டு சந்தை, குதிரை சந்தை ஏகப்பட்டது இருக்குது. தூரியெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான தூரியெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கே ஒரு வீடியோ போடணுமாட்டிருக்கு, அந்தளவுக்கு இருக்குது. முன்னாடி வந்து பெருமாள் சாமியோட தேர் போயிட்டுருக்கு. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கூட்டமும் செம்மையாக இருக்குது. பசங்கள்லாம் பாருங்கள் ஃபுல் ஃபன்னில் இருக்கானுங்க எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பேரிக்காய் எல்லாமே நிறைய உணவு குமிச்சு வச்சுருக்காங்க. சோளக்கருது, பேரிக்காய், ஆப்பிள், ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. பட் விலையெல்லாம் கரெக்டாக விற்றாங்க அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க. வியாபாரிகள் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு எல்லோரும் வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சே சொல்லுங்கள், தப்பு இல்லை. இந்த பெருமாள் சாமியோட தேர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வனத்துக்கு போகிற பிரிவு ரோட்லேயே அந்த தேர் அந்த இடத்துக்கு நின்றுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் அந்த இடத்துக்கு. காவல்துறையெல்லாம் ஏகப்பட்ட பேர் குமிச்சு வச்சுருக்காங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் வைபிள் இருக்காங்க. ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் எல்லாம் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பட் யாரையும் பார்க்க முடியல. முன்னாடி பாருங்க குதிரையெல்லாம் டான்ஸிங் ஆடிட்டு இருக்கு, டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. தூரியெல்லாம் இன்னும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே ஏகப்பட்ட இடத்துல. கிட்டத்தட்ட புதுப்பாளையம் அந்த மடப்பள்ளியிலேருந்து கோவிலேருந்து மொத்தம் 2.5 கிலோமீட்டர் தான் வனத்துக்கு போகிற குருநாதசாமி கோவில் வனத்துக்கு போகிற இடம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்போம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம வந்து இந்த ரோட்டில் தான் போகணும். பட் நம்ம இதில் போக முடியுமான்னு தெரியல. முன்னாடி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் பார்த்தீங்களா, காமாட்சி அம்மன் தேர் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு தேருக்கும் பாருங்கள், இந்த காமாட்சி அம்மன் தேர் எடுக்கிறவங்க எல்லாமே ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க. இந்த சைடு இருக்கவங்கலாம் மஞ்சள் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பின்னாடி வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ அந்த மாதிரி ஒவ்வொரு தேருக்கும் ஒவ்வொரு டிஷர்ட்ஸ் போட்டிருக்காங்க வச்சுங்களேன். இவங்க எல்லாருமே மைசூர்லேருந்து வந்தவங்க தான் சொல்கிறாங்க. பட் உள்ளூர் மக்களும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபுல்லாக.
ஒரு வாரம் நடக்கக்கூடிய இந்த விழா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருவாங்க. ஏன்னா மேலே இங்கேருந்து கிராமம் பார்த்தீங்கன்னா தாமரைக்கரை, தட்டக்கரை, பர்கூர், கருங்கக்கண்டி, கர்நாடகா மக்கள்லாம் ஏகப்பட்ட பேர் வருவாங்க. பட் நம்ம ஊர் மக்களும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டமாக தான் இருக்குது, வந்துகிட்டே இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ காமாட்சி அம்மன் தேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்கு. வனத்துக்கு இப்போ வனப்பிரிவுலேருந்து உள்ள காட்டுக்கு போகிறதுக்கு அவங்க திரும்பிட்டாங்க, வனத்துக்கு போகிறதுக்கு திரும்பிட்டாங்க. அதற்கு பின்னாடியே பெருமாள் சாமி வந்துட்டு பின்னாடி அதுக்கு கடைசியில் தெரியுது பார்த்தீங்கன்னா அதுதான் குருநாத சாமியோட தேர். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தேரெல்லாம் வந்து விடிய விடிய செஞ்சுருப்பாங்க. பட் பயங்கரமாக இருக்குது. அந்த தேர் மூங்கில் பாருங்கள், ஃபுல் ஹைட்டு, செம்ம ஹைட்டாக இருக்குது. அதை கீழே சாஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் பாருங்கள் கயிறால் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் கயிறு போட்டு நல்லா கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு தேருக்கும் கிட்டத்தட்ட 100 100 பேருக்கு மேலே தூக்கிட்டு போகிறாங்க வச்சுங்களேன். அவ்வளோ பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தெரியும்.
கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
பார்த்தாவே வாங்கணும்னு தோணுது, அட்ராக்ஷன். இடம் பாரு, பர்கூர் மலை கிராமம் செம்மையாக இருக்கு.
வசந்த கிடுகிடுன்னு ஓடுறான். ஓடு ஓடு ஓடு. ஷார்ட்கட்டில் வந்து சாமி பார்க்குறோம்.
இங்கே பாருங்கள், காமாட்சி அம்மன் தேர் தான் வந்து முன்னாடி வந்துட்டுருக்கு. வழியில் அந்த வனத்துக்கு போகிற வழியில் அந்த தேர் தூக்கிட்டு வரவங்களாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடியே பாருங்கள், பெருமாள் சாமியோட தேர் இருக்குது. அதற்கு பின்னாடி தான் வேறு நம்ம குருநாதசாமி கோவில் தேர் வந்துட்டுருக்கு. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வனத்துக்கு பிரிவுலேருந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு 200 மீட்டர் மேலே போனால் ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குது. அந்த கோவில் வழியே இறங்கி அப்படியே அந்த காட்டு தடத்தில் வந்து நாங்கள் உள்ளே வந்து இங்கே வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் பின்னாடியே வந்தோம் அப்படின்னா கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வழியாக வந்துட்டோம்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்கள், ஒருத்தர் வேஷம் போட்டு பயங்கரமாக வராரு.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், நாங்கள் அப்படியே வனத்தில் இருக்கக்கூடிய குருநாதசாமி சன்னதிக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் முடிச்சுட்டு நம்ம கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. மக்கள் எல்லாமே லைனில் தான் நின்றுட்டுருக்காங்க. நம்ம எவ்வளோ சீக்கிரம் இங்கே பார்த்துட்டு நம்ம சாமி பார்த்துட்டு போக முடிஞ்சால் சாமி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா சைடில் போய் நம்ம சாமி பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தேரும் வந்துட்டு இருக்கோம். அதையும் போகும்பொழுது திரும்ப அப்படியே வீடியோ கவர் பண்ணிட்டு நம்ம அப்படியே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் தான் வரும், கடைசியாக தான் வரும் எப்பவுமே ஆடி முடியும் பொழுது. பட் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வனத்துக்கிட்ட வந்துட்டாங்க. இன்னும் ஆக்சுவலாக இன்னொரு எப்படியும் 1 ஹவருக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் இங்கிருந்து தேர் போகிறதுக்கு. பட் இங்கே அன்னதானமும் கொடுத்துட்டு இருந்தாங்க, சாப்பாடு பொங்கல் ப்ளஸ் சுண்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, பக்தர்கள் பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்க ஹை பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மாட்டு சந்தை, குதிரை சந்தையெல்லாம் போய் பார்ப்போம். தூரியெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க, 3 இடத்துல இருக்குது. அதையும் போய் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.